ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குட் மார்னிங். பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி தான் முதல் பொழுது, முதல் நாள், முதல் குட் மார்னிங் எல்லாமே. அது வந்து தனி ஆனந்தம், அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஓகேவா மக்களே? எங்களுடைய சொந்த வீட்டில் முதல் காலை பொழுது இது வந்து லைஃப்பில் மறக்க முடியாத நினைவுகள் இல்லையா? அதனால தான் காலையில் எந்திரிச்சோன்னே அப்படியே ஒரு வீடியோ எடுத்தேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூரியன் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. இயற்கையோடு இருக்கிறோம். இயற்கையோடு இருக்கிறது தான் அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். சூரியன் வந்து கரெக்டாக எங்கள் வாசலில் விழுகுது பாருங்கள். கிழக்கு பார்த்த வாசல் தான் எங்களோடது. அப்படியே பக்கத்தில் ஓட ஓடுது, அதையும் பாருங்கள். பாருங்கள், இதுதான் எங்கள் வீட்டோட முன்பகுதி. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா இருக்கா மக்களே? பாருங்கள், அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த லொக்கேஷன்லாம் வந்து ரொம்ப அபூர்வம் தான் நான் சொல்லுவேன். உண்மையிலேயே எப்படி இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் என்ன இங்கே வீடு வாங்க வச்சதே இதோட இந்த இடங்கள் தான் என்னை கவர்ந்துச்சு. வந்தாச்சு, என் அக்கா வாசத்தை வைக்கணும். எப்படி இருந்துச்சு மக்களே? பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சா? பார்த்தீங்களா மக்களே, எப்படி இருந்துச்சு லொக்கேஷன்? சூப்பராக இருந்துச்சா? பாருங்கள், இனிமேல் அக்கா ரீல்ஸு எல்லாத்துலேயும் போடுவேன், எல்லாருமே பாருங்கள். அனைவருக்கும் மறுபடியும் சொல்கிறேன், குட் மார்னிங்.